மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பட்டியல் வெளியேற்றம் ஏன் எதற்கு என்ற முதலில் வந்துட்டு இந்த அரசாங்கம் நீதி கட்சி என்னும் இந்த அரசாங்கம் ஐந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்பாக நாம் அனைவரும் உயர்ந்த குடியில் தான் இருந்திருக்கிறோம் அதற்கு வந்து நிறைய சாட்சிகள் இருக்கிறது ஏன்னா அப்போலாம் இந்த ஏரியா சங்கரன் கோவில் அருகாமையில் இருக்கிற ஏரியாலாம் பார்த்துப்பீங்க கூலித்தேவன் வெந்தி இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜாதிலாம் அந்த இடத்துல இருந்தது இல்லை இந்த ஜாதியை உருவாக்கினது இப்போது இருக்கிறதான இந்த திராவிட கட்சிகள் திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பட்டியலை உருவாக்கி அதை வந்துட்டு எஸ்சி பட்டியலை செய்திருக்கிறாங்க இதற்கு முன்பு ஒவ்வொரு இடங்களிலும் அதாவது முதலாவது இந்த பட்டியல் ஏன் வெளியே வரணும்னா முதலாவது குழந்தைங்கள குழந்தை பருவம் தான் சிறந்த பருவம் அந்த பருவம் அந்த குழந்தைங்களுக்கு யாருனே தெரியாது அப்பா அம்மான்னு கூட சரியாக சொல்லாத அந்த வயசுலேயே கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்கும்போது என்ன ஜாதினு குழந்தைய கேட்டு பிரித்து வைக்கிற ஒரு மனப்பான்மை உள்ள இந்த கேடு கட்ட சமுதாயம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்ன பற்றாலும் நான் குறை சொல்ல வேண்டுமானால் ஒன்று ஆசிரியர் பகுதியில் மாற்றம் வர வேண்டும் இன்னொன்று காவல்துறை மத்தியில் மாற்றம் வர வேண்டும் ஏன்னா ஒரு ஒரு என்று நம்ம யார யாராவது ஒரு குற்றம் இவங்க இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லப்போனால் நீ எந்த ஜாதி எந்த இடத்திலிருந்து வர அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்தி அவர்களுடைய பொய் வழக்கு போடுவது ஒன்று ஸ்கூல்ல வந்துட்டு பிள்ளைங்களை வந்துட்டு ஜாதி கேட்டு அப்புறம் அதாவது ஒரு இலவசம் கொடுப்பது எல்லாத்துக்கும் தான் கொடுக்குறாங்க இந்த இந்த மாணவர்களுக்கு மட்டும் யாரும் கொடுப்பதில்லை அப்படி கொடுத்திருந்தால் நீங்க வந்துட்டு சொல்லலாம் அவங்க எஸ்சி எஸ்சி பிள்ளைங்க அப்படின்னு சொல்லலாம் வேலை வாய்ப்பு பார்த்தா தான் வேலையில் இருக்காங்க நீங்க அப்படி எங்களுக்கு சலுகை கொடுத்திருந்தால் எத்தனையோ சதவீதம் குல வேளாளர்கள் பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்திருக்க வேண்டும் ஏன் இல்லை அதுலேயும் ஒரு சூழ்ச்சி பண்றாங்க ஏன்னா சிலவங்க அதிலேயும் திட்டுத்தனமா இந்த சமுதாயத்தினுடைய பேரை சொல்லிட்டு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்வது அப்போது இழிவான வார்த்தைகளை எங்கள் மேல் சுமத்தி கொண்டு ஆனால் அந்த அந்த பதவிகளை வகிப்பது ஏன்னு உங்களுக்கு என்று தெரியவில்லை ஆனால் கல்லூரிகளில் பள்ளிகளில் எல்லாம் கட்டாயம் நீங்கள் இந்த அரசாங்கம் நினைத்தால் நீ அதாவது நீதி கட்சி அல்லது நாங்கள் தான் சமத்துவம் என்று பேசுகிற இந்த திராவிட கட்சிக்காரர்கள் முதலாவது நீங்கள் கல்வியில் சின்ன குழந்தைங்க படிக்கிற அந்த கல்வியிலேயே நீங்கள் மாற்றம் கொண்டு வரவிட்டால் இந்த ஜாதியை ஒழிக்கலாம் இல்லை என்றால் நீங்களே இதற்கு வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் தூபம் போட்டு அங்கே வந்துட்டு ஆட்சியில் இருந்துக்கிட்டு கா காவல்துறை மூலமாகவும் மற்ற மற்ற சமுதாயத்துக்கு எதிராக செயல்படுகிறது எப்படி என்று தெரியவில்லை பட்டியல் ஏன் கேட்கிறோம் என்றால் இந்திரன் அதாவது நாங்கள் எல்லாரும் எல்லா வணங்குகிற தெய்வங்கள் இந்தவேந்திர குல வேளாளர்களாக தான் இருந்திருக்கிறார்கள் அது இந்திரனாக இருந்தாலும் சரி அர்ச்சுனாக இருந்தாலும் சரி கண்ணகியாக இருந்தாலும் சரி கோலனாக இருந்தாலும் சரி எல்லா ராஜராஜ சோழர் எல்லாருமே தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்திலிருந்து வந்தவங்க தான் ஆனால் இவர்கள் வந்து அதாவது வகை எண்ணினாலும் பல்லுவகை முடியாது என்கிற பனிரெண்டு கோத்திரங்களை இந்த சமுதாயத்தை வந்து திட்டமிட்டு அழிப்பதற்காக செயல்பட்ட ஒரு சில நாயக்கர் பந்தேரி நாயக்கர்கள் செய்த சதியால் இந்த மாதிரி சூழ்ச்சியில் வந்து கட்டாயம் இதில் வந்துட்டு இது ஒரு பெரிய தமிழர்கள் ஒன்றாக இணைய வேண்டும் என்றால் தமிழ் குடிகள் சில நேரத்தில் வந்து ஒன்றாக இணையன்னு முக்கியமா இணையிற டைத்துல இந்த திராவிட சூழ்ச்சியால் காவல்துறை மூலமாக ஒரு ஜாதிய முரண்பாடுகளை உண்டு பண்ணி அந்த இடத்துல கலவரம் உண்டாகிறது இதுதான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரிவினைக்கான ஒரு காரணம் நாங்கள் முதலமைச்சருக்கு நான் கேட்டுக்கொள்வது என்னென்னா எங்கள் திருநங்கை சமூகத்தை எடுத்துக்கோங்க எங்களுக்குள்ள ஜாதி கிடையாது மதம் கிடையாது நாங்கள் ஒரே பிளேட்டில் சாப்பிட்றோம் அன்னிம்போ அத்தம்பம் அம்மாவும் ஆச்சிங்கிறோம் எல்லாரும் உள்ளத்தரோட ஏன் சாத்தியம் இல்லையா கட்டாயம் சாத்தியமாகும் எல்லாரும் நினைத்தால் மனது வைத்தால் உண்டு உயர்ந்த சாதி என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் அவங்க மனித மற்றவங்களை பார்த்த உடனே அப்பவே அவங்க மனசுக்குள்ள சாக்கடைகள் ஓட ஆரம்பிச்சிருது அவங்களுடைய எண்ணங்கள் பார்வைகள் எல்லாம் மாறியது முதல்ல உங்களுடைய பார்வைகளை மாற்றுங்க அதே போல கட்டாயம் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்பது நாங்கள் வந்து பண்ணீங்க உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்காட்டாக வருகிற பதினொன்றாம் தேதி பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வந்து பாருங்க சிவனும் பார்வதியும் மல்லத்தியாக மல்லராக வந்து நாட்டு நடம் திருவிழாவை வந்து பாருங்க அதுக்கு எடுத்து காட்சி அது ஒண்ணு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து பாருங்க தெப்பத்தேரியில அங்கே வந்துட்டு எங்கள் அனுப்பநடி குடும்பர் வந்துட்டு அங்கே துண்டு வீசி அங்கே அதை துவக்கி வைப்பது அப்படி ஒவ்வொரு இடங்களிலும் உயர்ந்த குடியாக திகழ்கிற அந்த மக்களை திட்டமிட்டு அழிப்பதற்காக வேலைகள் செய்கிற ஒவ்வொரு சூழ்ச்சிக்காரர்களுக்கும் இந்த நேரத்தில் சொல்லுகிறது நீங்க போட்டி போட வேண்டும் என்றால் இப்போ எங்களுடைய மாணவி எப்படி படித்து நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்த ஒரு மாணவியை எஸ்சி என்று அழைக்கிற அந்த இந்து கேவலமான அந்த பத்திரிகை அவன் உள்ளத்துல ஓடுகிறது சாக்கடை அவன் பஸ்ட் அவனை சுத்தம் செய்ய வேண்டாம் அடுத்தவங்களை பாக்குற பார்வையில இருந்து இந்த பார்வைகள் மாற வேண்டும் இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் ஒன்றாக இணைய வேண்டும் எல்லா குடிகளும் சமமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு பகுதி மட்டும் இவங்க வந்து மாறினாலே போதும் உண்மையிலே மக்கள் விடுவார்கள் எல்லா இடத்துலையும் மச்சான் பேசுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க உதவி செய்யற மனப்பான்மையோட இருக்கிறாங்க ஆனா அந்த இடத்துல பிரிவினையை ஒன்று பண்ணிக்கிறது இது ஒண்ணுதான் எந்த எந்த ஸ்கூல்லையும் போயிட்டு சொல்லல பல்லு பாடல்கள் சொல்லப்பட்டிருக்குது அந்த பல்லு பல்லு பாடல்களை வந்துட்டு மரத இலக்கு மக்கள் மன்னர்கள் நீங்க தான் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லி கொடுக்கறதில்ல சும்மா ஏதோ பாடம் நடத்துவாங்க அதோட விட்டுருவாங்க நம்ம மருந்த நிலத்தை பற்றி மக்களுக்கு எடுத்து சொன்னா ஓ இதுதான் நம்ம குடியிருந்து மக்கள் புரிஞ்சுக்குவாங்க எங்கே இவங்க விழிப்படைஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு அதை சும்மா ஒரு குறிப்பிட்ட ஓரளவுக்கு அது பள்ளு பாடல்கிறதோட நிப்பாட்டிடுவாங்களோ தேவனைய பாவனரை பற்றி ரொம்ப நாள் யாருக்குமே தெரியாமல் இருந்தது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது ஏன்னா எல்லாமே மறைக்கிறாங்க சூழ்ச்சி அந்த க கல்வி கற்றுக் கொடுக்கிறதான ஆசிரியர்கள் முதலாவது நீங்க வந்து மாணவர்கள் செல்லவங்களுக்கு நீங்கள் ஒரு சமத்துவத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் அதே போல காவல்துறை நண்பர்கள் சொல்றாங்க அந்த காவல்துறை நண்பர்கள் நீங்க நினைத்தால் ஒரு இரண்டு பேரையும் சமமாக பேசி பழக வேண்டும் என்று நல்ல அறிவுரைகளை சொல்லுங்க உங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் நடக்கட்டும் அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அதே போல இந்த அரசாங்கம் எங்களுடைய எஸ்சி பட்டியலிருந்து எங்களுக்கு இப்ப அந்த விமான ஐயா அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கும் அல்லது அரசியலா எடுப்பதற்கும் இருக்கீங்க நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே அங்க லட்சாவது லட்சம் மக்கள் கூடி அங்க ஒரு பெரிய திருவிழாவாக போயிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் அதை செஞ்சது நன்றி ஆனாலும் எங்களுக்கு அது தேவையில்லை எங்களை பட்டியல் இந்த எஸ்சி பட்டியலில் விழுந்து எங்களை தூக்கி ஆய் ஐந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்கு முன்பு நாங்கள் எப்படி இருந்தோமோ அதே அதே நிலையில் எங்களை இந்த தேவந்தபுர வேளாளர்களை நீங்கள் சேர்க்க மா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம்